போறோம் இப்படியெல்லாம் ஒரு காலத்துல வந்தாங்க. தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்துட்டு வெளிநாட்டுல இருந்து கனடா தேசத்துக்காரங்க வந்தாங்க. வந்துட்டு ஒரு வெள்ளைக்காரமா வெள்ளைக்காரமா வந்தாங்க. வந்துட்டு உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம், சர்ச்செல்லாம் கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு பணம் வேண்டாம், எங்களுக்கு பணத்துக்காக நாங்கள் ஏசப்பா ஏற்றுக்கல. நாங்கள் ஏன்னா ஒருவேளை நான் பணக்காரியா இருந்தா உங்களை எல்லாம் நான் பார்க்க வந்திருக்க மாட்டேன். கஷ்டம் என்னன்னு தெரியும், புரியுதுங்களா? எனக்கு அந்த பணம் வேண்டாம், ஏசப்பா இருந்தா போதும், அவர் எனக்கு போதும் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் வந்து இந்துக்களா இருந்து நாங்கள் நாங்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா, டீ கடை வச்சிருந்தோம், உங்க குடியிருப்பாங்க சொந்த வீட்டு
ஃபுல்லா கவர் பண்ணமோ? இது மேல ஏறு, இது மேல ஏறி.
டீ கடை ஈஸ்வரின்னு சொன்னாங்க தங்கச்சி. ஏன்னா நாங்கள் வந்து பக்காவான பூசாரி குடும்பம், புரியுதுங்களா?
இரு இரு.
எங்க தாத்தா கோயம்புத்தூர்ல இது முருகன் கோயில் கட்டி வச்சிருக்கிறாரு, முருகன் கோயில் கட்டி வச்சிருக்கிறாரு. அது என்னைக்கு எங்க சின்ன தாத்தா மகன் தான் எடுத்து நடத்திட்டு இருக்கிறாரு. எனக்குள்ள ருத்தரகாளின்னு வரும், அது சமயபுர தாத்தான்னு வரும், நிறைய சாமி எனக்குள்ள வரும். இவ்வளோ எலுமிச்சம்பழமும் அது த தண்ணியும் குடிக்கும். வீட்டுல நிறைய பூஜை போடுவோம். வெள்ளிக்கிழமைலாம் ரொம்ப விரதம் இருக்கும். அப்படி எல்லாம் பயங்கரமான ஒரு என்ன சொல்லுவோம்னா, சத்தியமங்கலத்துக்கு அங்கேயும் கொண்டாரங்க போயிடுவேன், ராஜகாளி மங்கலத்துக்கு போயிடுவேன். ரொம்ப பயங்கரமான பக்தி. நான் பிறந்து வந்தாலும் சூரம்பட்டி ஏரியா தான்.
சாட்சி சொல்கிறாங்க, பக்கத்தில் நின்று பக்கத்தில் வாய்ஸ்.
சூரம்பட்டி வலசு தெரியுமா உங்களுக்கு? ஃபுல்லா வெளியே சொம்ப தூக்கிட்டு ஓடிடுவேன், ஆத்துக்கு தண்ணி தீர்த்தம் எடுக்க போயிடுவேன். அப்படியெல்லாம் தான் இருந்தேன். ஒரு காலத்துல கர்த்தர் என்னை அழைச்சாரு. அவர் சூழ்நிலை காரணமாக. அதனால ஏசப்பாக்குள்ள வந்தேன். வந்தனால உங்களை எல்லாம் பார்க்க முடியும். அப்படியே இருந்தாலும் உங்களை எல்லாம் பார்த்துருக்க முடியுமா?
உங்க சைடு நேராக.
இல்லை நம்மளாம் சந்திச்சிருக்க முடியுமா? நான் உங்க புள்ளையா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இல்லையா? புள்ளையா இல்லையா? ஆமா. சரி, நம்மளை ஜெபம் பண்ணலாமா? எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுவீங்களா? நீங்க சொல்லுங்க, ஏசப்பா எங்களை எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. மதம் மாறுங்கன்னு சொல்ல என்னன்னா, மனசுக்குள்ள ஏசப்பா, நீங்க நிறைய கோயிலுக்கு போறீங்கல்ல, கோயில தேடி போய் கும்பிடுறீங்க. அவர் என்னன்னா அப்படியெல்லாம் வீட்டுல இடம் கொடு, பணத்துல இடம் கொடு என்னால கேட்கல. உள்ளங்கையில அளவு இருக்கிற இதயத்துல எனக்கு இடம் கொடுத்துருக்கிறாரு கேட்கிறாரு. இதயத்துல இடம் கொடுக்கலாம்ல? கொடுக்கலாம்லம்மா? ஆஹ் இதயத்துல இடம் கொடுக்கலாம்ல?
எல்லாத்தையும் கவர் பண்ணு.
நீங்க போங்க, எங்க கோயிலுக்கு போங்க, என்ன கும்பிடுங்க.
அந்த அக்கா இப்படிதான் எடுக்க சொன்னாங்க.
ஆனா ஏசப்பா கேட்கற சின்ன இதயத்துல
முழுங்குடி.
செல்லம்மாக்கா.
இடம் தானே.
அவங்க சொல்றாங்கடி.
யாரெல்லாம் கொடுப்பீங்க? எல்லாருமே கொடுப்பீங்களா? எங்க சொல்லுங்க, ஏசப்பா என் உள்ளத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லுங்க.
ஏசப்பா உள்ள வாங்க.
பாப்பா நீங்க சொன்னது கேட்கவே இல்லை.
ஏசப்பா எங்க உள்ளத்துக்குள்ள வாங்க.
சொல்லுங்க பாக்கலாம், ஏசப்பா என் உள்ளத்துக்குள்ள வாங்கன்னு. இப்ப நாங்க வந்து ஜெபம் பண்ணி கும்பிட்டு உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னா, ஏசப்பா உங்களுக்குள்ள வந்தா நீங்க இன்னும் எவ்வளவு நல்லா இருப்பீங்க. சொல்லுங்க, என் உள்ளத்துக்குள்ள வாங்க ஏசப்பா.
ஏசப்பா எங்க உள்ளத்துக்குள்ள வாங்க ஏசப்பா.
அப்பா வந்துட்டாங்கய்யா.
நீ வா.
சரி, எல்லாம் கண்ணு மூடலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் அன்பின் பரமபிதாவே, இப்பொழுது என் அன்பு பிள்ளைகள் எல்லாம் உள்ளத்தில் உம்மை அழைத்திருக்கிறார்கள். உள்ளத்தில் அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளாக இருந்து.
நீங்கி, வீட்டில் இருக்கிற இருள் நீங்கி, கடன் நீங்கி, அப்பா தகப்பனே வியாதி பலவீனங்கள் நீங்கி, முழு குடும்பங்களும் இருளிலிருந்து வெளிச்சத்தை கண்டடைய ரட்சிப்பை காண கர்த்தாவே ராஜா ரட்சிப்பு ஜனங்களுக்கு மேலாக அன்பு பிள்ளைகள் குடும்பங்களுக்கு மேலாக கட்டளையிடுகிறேன். குடும்பத்தில் எல்லாரும் ஏதேனும் தகப்பனே சண்டை சச்சரவுகள், அப்ப மதுபான பழக்கம், போதைப் பொருட்கள், வேண்டாத கிரிகள் இருக்கும் என்று சொன்னார். அப்ப இது நிமித்தமாக கணவன் மனைவிகளுக்குள்ளாக பிரச்சனை இருக்கும் என்று சொன்னார். அவர்கள் உறவினர்கள் பாவத்தில் இருப்பார்கள் சொன்னார் போல தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, பலவிதமான பாவத்தில் இருப்பார்கள் என்று சொன்னார். எல்லாவற்றிலிருந்து எல்லாரும் விடுதலை கொடுத்தேன். கடன்கிற இந்த பிரச்சனையிலிருந்து எல்லாரும் விடுதலை கொடுத்தேன். மகளிர் குழுங்கிறதான எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்தேன். எல்லா பிள்ளைகளையும் தகப்பனையும் நன்மை ஏதோ ரட்சிப்பின் மீட்பின் தேவனுடைய கரம் அப்ப வழி நடத்த ஆசீர்வதிக்க முடியாக வேண்டி ஜெபிக்கிற இந்த அப்பத்தை ஆசீர்வித்து கொடுக்கிற ராஜா உமது சரீரமாக்கி கொடுக்கிறோம். அப்ப உமது வல்லமையாக்கி உமது பலனாக்கி அப்பா தகப்பனை ராஜா இந்த ஊழியக்காரி வந்தது இவருக்கு வந்தது நல்லதென்று விளங்க பண்ண எடியான் தேவனுடைய கரங்கள் திறந்த அற்புதங்களை செய்யது கர்த்தாய் தகப்பனே ராஜா எல்லா கண்களும் திறந்தது மெய்யாய் உம்மை நோக்கி பார்க்கும் மை தன்
அவளை அடிக்காதடி, அவளுக்கு உடம்பு சரியில்லடி. அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன்.
காய்ச்சலா சாய்ச்சி?
கரத்தில் ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே ராஜாதி ராஜா ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய ஜனங்களை காண ஆசீர்வதிக்கிறேன். மெய்ப்பெரும் மெய்ப்பெருமாக அருமைச்சுக்களை நாமத்தினால் வேண்டி வருகிற நல்ல பரலோக பிதாவே, எல்லாம் சொல்லுவோம் ஆமே ஆமே
ஆமேன், ஆமேன்.
ஆமே.
யாரும் இல்ல என்று சொல்லி தனிமையில் அழுதேன். நான் இருக்கன்னு தேடி வந்து கட்டி பிடிச்சீங்க.
உங்க அன்பு இல்லாம மூச்சு காத்த சுவாசிக்க முடியுமா?
ஒன்றுமில்ல என்று சொல்லி வெறுமையா கிடந்தேன்.
உங்க சித்தம் இல்லாம என்னால வாழ முடியும்?
எனக்காக முற்றிலுமாக உம்மையை தந்தீங்க.
ஓ யாரும் இல்ல என்று சொல்லி தனிமையில் அழுது நான் இருக்கேன்னு தேடி வந்து கட்டி பிடிச்சீங்க.
நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? உங்க கிருபை இல்லாம ஒரு அடி நடக்க முடியுமா?
ஒன்றுமில்ல என்று சொல்லி வெறுமையா கிடந்த எனக்காக முற்றிலுமாக உம்மைய தந்தீங்க. நீங்க இல்லாம என்னால வாழ முடியுமா? உங்க கிருபை இல்லாம ஒரு அடி நடக்க முடியுமா? உங்க அன்பு இல்லாம மூச்சு காத்த சுவாசிக்க முடியுமா? உங்க சித்தம் இல்லாம என்னால வாழ முடியுமா? ஓ யாரும் இல்ல என்று சொல்லி தனிமையில் அழுத நான் இருக்கேன்னு தேடி வந்து கட்டி பிடிச்சீங்க. ஒன்றுமில்ல என்று சொல்லி வெறுமையா கிடந்த எனக்காக முற்றிலுமா.